அதில் யானையில் ராசி யானை தான், யானைனால பிள்ளையார் தான். இந்த படமும் அதே மாதிரி ஒரு நல்ல நேரம் மாதிரி, அன்னை ஒரு ஆலயம் மாதிரி, ஒரு கும்கி மாதிரி இந்த கல்வனும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
நம்ம யானையை வச்சு எடுத்தாலும் டைனோசரை வச்சு எடுத்தாலும் திரைக்கதையும் கதையும் நல்லா இருந்தால் மட்டும்தான் படம் ஓடும்.
விமல் விஜய் சேதுபதிக்கு அடுத்தபடியா வெள்ளிக்கிழமை நாயகன்னு gv prakash kumar பேர் எடுத்திருக்காருங்க. அந்த வகையில் அவர் நடிச்சு வரக்கூடிய ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. அவர் படத்துக்கு மியூசிக் போடுறாரோ இல்லையோ, படத்துக்கு நடிக்க அமைட்டே இருக்காரு போல இருக்கு. அந்த வருஷத்துல தான் படத்து வரும் பாருங்க, kalvan ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. யானை மையமச்சு அந்த படம் எடுத்திருக்கேன்னு வச்சுங்களேன். அந்த படம் சம்பந்தமான ஒரு பிரஸ் மீட் நடந்திருக்கு. பல இயக்குநர்களும் அந்த பிரஸ் மீட்ல கலந்து அந்த படத்தை பத்தி புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அப்ப நம்ம பேரரசு இருக்காரு பாத்தீங்களா, சங்கி பேரரசு தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இங்க யானைனாவே ராசி யானை தாங்க, யானைனாவே பிள்ளையார் தான். பிள்ளையார் வச்சு படம் எடுத்தா ஓடாம அங்க இருக்கும் பாருங்க. எம்ஜிஆர்ல இருந்து ஆரம்பிச்சு சிவாஜி பேரை வரைக்கும் நடிச்ச கும்கி வரைக்கும் எத்தனை யானை படம் ஓடி இருக்கு. அந்த வருஷம் அந்த kalvan படமும் பயங்கர ஹிட் ஆகும் அப்படின்னு பேசி கலகலப்பா ஊட்டினாரு. அப்புறமா அதுக்கு நம்ம vetrimaran பதிலடி கொடுக்குறேன்னு, எங்க யானையை வச்சு எடுத்தாலும் என்ன, டைனோசர் வச்சு எடுத்தாலும் என்ன, படத்தோட கதையும் திரைக்கதையும் நல்லா இருந்தா மட்டும்தாங்க படம் ஓடும் அப்படின்னு பேரரசு செம பல்பு கொடுத்தாருங்க. அந்த வீடியோ தாங்க சோசியல் மீடியா முழுக்க பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
அடடடடடடா, இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
சொல்ல போனா இதே சங்கி பேரரசுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி vetrimaran பேசுறது பயங்கர ட்ரெண்டா மாறிச்சுங்க. அப்ப vetrimaran என்ன பேசினாரு, பொன்னியின் செல்வன் படம் ரிலீஸ் ஆன காலகட்டம் பாருங்க. ராஜராஜ சோழன் இருக்காரு தெரியுமா, அவர் இந்து மன்னனா காட்டுறாங்க, எப்படி வள்ளுவர் காவி சாயம் பூசுறாங்க, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனுக்கு இந்து சாயம் பூசுறாங்க அப்படின்னு பேசியிருந்தாருங்க. அதுக்கு சங்கி பேரரசு வந்து எங்க ராஜராஜ சோழன் இந்து கிடையாதுன்னா இப்ப வேற யாரும் தான் இந்து, ஆனா ஒரு கிறிஸ்டினா அப்படின்னு கிடுக்கு பிடி கேள்விலாம் கேட்டாருன்னு வச்சுங்களேன்.
வள்ளுவருக்கு வந்து காவி உடை கொடுக்கறதா இருக்கட்டும், ராஜராஜ சோழன் வந்து ஒரு இந்து அரசன் ஆகிறதா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
vetrimaran சார், ராஜராஜ சோழன் அவர் இந்துன்னு காட்டுறாங்க, அவர் யார்? கிருஷ்ணன். அவர்
யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, ஐயா எத்தனை பேரை ஏமாத்துறேன்? ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி.
பௌத்தம்ங்கிற தனி மதத்துல இருக்கக்கூடிய புத்தரை இந்து மத அவதாரம்னு உள்ள கொண்டு வந்தவங்க இவங்கெல்லாம். நம்ம ஊர்ல கருப்பராய முனியாண்டி கூட இந்து மதம் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. அவங்க ஒருத்தர் என்னன்னா சைவம் வைணவம் லொட்டு லோசுக்கு எல்லாத்தையும் ஒரே மிக்சியில போட்டு அரைச்சிருவாங்க, இந்து மதம் அப்படின்னு உருவாக்கிடுவாங்க. எதுக்கு? பாப்பா நல்லா பாதுகாக்கணுங்கிறதுக்காக. அதுக்கு நம்ம பேரரசு சூத்திர சங்கி வேலை பார்த்துட்டு இருக்காப்ல. உடனே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க, என்னங்க இது இந்து மதத்துக்கு எதிராக பேசுறீங்களா அப்படி இப்படின்னு. அதாவது vetrimaran என்ன பேசுறாரு, நம்ம அடையாளங்களை பூரா திருடி இந்து மதம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, நம்ம அடையாளங்களை மீட்டு உருவாக்க செய்யணும்னு பேசுறாரு. அதுக்கு சங்கி பேரரசு வந்து என்னங்க இது ஆகணும் இந்து மதத்திலேயோ பேசுறது சாமியிலேயோ பேசுறது வழக்கமாயிருச்சுங்க, அதை காப்பாற்ற நம்ம பேசுறோம் பூரா மதவெறின்னு சொல்றாங்கன்னு கொந்தளிச்சிருக்காரு.
இந்த அடையாளங்களை நாம் காப்பாற்றிக்கணும். நம்முடைய விடுதலைக்காக நாம் போராடணும்னா நாம் அரசியல் தெளிவோடு இருக்கணும்.
ஒருத்தர் இந்து மதத்தை இழிவுபடுத்துறது, இந்து சாமியை இழிவுபடுத்துறது, அதுக்கு நாங்கள் பதில் சொன்னால் நாங்கள் மத வெறியர்கள்.
அப்புறம் இவரெல்லாம் மதவெறி கிடையாது, வேற யாரு? சமூக நீதி காவலரா? அதாவது பாருங்க, ஒரு சாமியோ மதமோ அதுதான் நம்மளை காப்பாற்றணும், நம்ம போய் அதை காப்பாற்றக்கூடாது. நீ போய் காப்பாத்துறேன்னா அதுக்கு என்ன மதிப்பு இருக்குது? கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும். இவங்க என்ன சொல்றது தெரியுமா? கடவுளே நான் தான் காப்பாற்றுறேன்னு களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இவங்க தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு வச்சுங்களேன். சொல்லப்போனா இப்படிப்பட்ட சங்கி பேரரசுவை மன்சூர் அலிகான் இருக்காரு தெரியுமா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி பலாம போட்டு கலாச்சி விட்டுருக்காரு. அவரு ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒரு வீடியோல உட்காந்துட்டு, என்னங்க மோடியை பத்தி இவ்வளோ தப்பு தப்பா பேசுறேன், கோவப்படம் கம்முன்னு உட்காந்துருக்கீங்க, கோவப்படுங்க, நீங்க கோவப்பட தான் நல்லா இருக்குன்னு பேச, நான்லாம் வெளியில கோவப்பட மாட்டேங்க, உள்ளுக்குள்ள தான் கோவப்படணும்னு நான் பேரரசு காமெடி பண்ணாப்புல.
பேசுங்க. நான் மோடியை பற்றி தப்பான மனிதன் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு கோவம் வர வேணாமா? பேசுங்க.
அதை வெளியே காட்ட மாட்டோம்ல.
நீ இருப்பியா மனுஷனா? நீ மானங்கட்ட பயல.
அதாவது இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பல்ப் வாங்குறதுன்னு பேரரசுக்கு புதுசு கிடையாதுங்க. ஆனால் சினிமா இண்டஸ்ட்ரி விட்டு வெளியே வந்துட்டாரு. இந்த மாதிரி வெளியே வந்த பல பேருக்கு இந்துத்துவா சங்கீதனம் தான் வாழ்க்கை கொடுக்குது. அதை வச்சா குஷ்புலேருந்து ராதிகாலேருந்து நம்ம பேரரசுலேருந்து இந்த கனல் கண்ணை வரைக்கும் பல சங்கியை பொல போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பொல போடுற சங்கியோட அந்த பொழப்புலேயே மண்ணள்ளி போட்டிருக்காருங்க நம்ம vetrimaran.